சாரை பற்றி சார் இப்போ ஆமாம் சார், இப்போ மும்பையில் போயிருந்தேன் சார். ப்ரொமோஷன்ஸ் போயிருந்த போது ஸ்டேஜில் அங்கே ஜியோ மாலில் வந்து ஸ்டேஜில் வந்து அவர் ஒரு 6-7 சீனை சூஸ் பண்ணி அதுக்கு லைவாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் பெர்ஃபார்ம் பண்ணாங்க சார். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த படத்துக்காக ரஹ்மான் சார் மெனக்கெட்டதாக இருக்கட்டும், ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்ததாக இருக்கட்டும், பாடல்கள் கொடுத்ததாக இருக்கட்டும், இந்த படத்துக்கு அவர் கொடுத்த சப்போர்ட் வந்து அளப்பரியது. அது வந்து ரொம்ப பெருசு. இந்த படத்தில் ஆக்சுவலாக சொல்லப்போனால் எங்கள் எல்லாரும் நாங்கெல்லாம் பார்த்த வேலை ஒரு 5% தான். ரஹ்மான் சார் பார்த்த வேலை 95%. அவரோட ஒர்க் வந்து அவ்வளோ பிரமாதம்.
சார், கமல் சார் பார்த்து சொன்னாங்க, பேசும் படம்.
இது என் ப்ரொடக்ஷன் சார் சார் பேசுறேன். நான் எதுவுமே டிசைட் பண்ணுறது சார், இதுவுமே எனக்கு தெரியாது சார். கடைசி சொன்னாங்க சார், சொன்னா சார், அதனால வந்துட்டேன் சார் நான். சரிங்களா சார்? நன்றி, எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி. ரெடியா?
யார கதையை ரிவீல் பண்ணுவானா, கேரக்டரை பத்தி கேளுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு நான், அரவிந்த்சாமி சார், அதிதிராவ் ஹைதரி, சித்தார்த் ஒரு மராட்டி நடிகர், கிஷோர் பலேக்கர் இயக்குனர், டைரக்ட் பண்ண காந்தி டாக்ஸ் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. நீங்கள் பார்த்துட்டு
சார் போடு வரலாறு.
போட்டுதான், ரெண்டு பேரும் போட்டுதான்.
ரெடியா?
யார கதையை ரிவீல் பண்ணுவானா, கேரக்டரை பத்தி கேளுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு நான், அரவிந்த்சாமி சார், அதிதிராவ் ஹைதரி, சித்தார்த் ஒரு மராட்டி நடிகர், கிஷோர் பலேக்கர் இயக்குனர், டைரக்ட் பண்ண காந்தி டாக்ஸ் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. நீங்கள் பார்த்துட்டு படத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொன்னதுக்கும் பாராட்டுகளுக்கும் ரொம்ப நன்றி. படம் நாளை ரிலீஸ் ஆகுது. ஏஆர் ரஹ்மான் சாரோட மியூசிக்கு படம் நாங்கள் பார்த்ததும் எங்களுக்கு பிடிச்சது, பார்த்த உங்களுக்கும் பிடிச்சது மகிழ்ச்சி. பேசும் படத்தோட நான் எப்பயுமே அதை ஒப்பிடவே மாட்டேன். ஏன்னா அது ஒரு ரொம்ப கிரேட்டான ஒரு ஃபிலிம். அது இந்த மாதிரி ஒரு படம் நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்காக நான் கிஷோர் பலேக்கருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஜி ஸ்டுடியோஸ்க்கும் சரி. மற்றபடி படத்தை தேட்டரில் வந்து பாருங்க. I hope உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நினைக்கிறேன். Thank you.
ஆனா இது மாதிரி ஸ்டோரியை வந்து செலக்ட் பண்ண காரணம் என்ன? ஏன்னா விஜய் சேதுபதினாவே டாக் தான், வாய்ஸ் தான், அதுல எதுவுமே இல்லை. ஏன் செலக்ட் பண்ணீங்க?
இப்போ வெறும் சைலன்ஸ் ஃபிலிம் அப்படிங்கிறதுக்காக ஒரு படத்தை வித்தியாசமா இருக்குன்னு ஒரு படத்தை பண்ண முடியாது. படம் அந்த கதை போற போக்கும் அது பேசுற விஷயமும் எனக்கு பிடிச்சிருந்தது. அது பெரிய ரிஸ்க் வேற. நான் பயந்து தான் கமிட் ஆனேன். ஏன் ரிஸ்க்னா, இப்போ ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு இங்க பேசலாமே, ஏன் பேசாம இருக்காங்க தோணிடக்கூடாதுன்னு ஒரு ஸோ ஒவ்வொரு காட்சி நடிக்கும் போது அது மேல ஒரு கவனம் இருந்தது. இன்னைக்கு நீங்க பாக்குற வரைக்கும் அது மேல பெரிய பயமும் இருந்தது, நீங்களாம் பார்த்துட்டு என்ன சொல்வீங்கன்னு. ஏன்னா நடிக்கும்போது அதை பார்த்தா கணக்கு போட்டு தான் பண்றோம், அந்த டிமாண்ட் இல்லாம பாத்துக்கணும், இங்க பேசிருக்கலாமே இவங்க அப்படின்னு உங்களுக்கு தோணக்கூடாதுன்னு நினைச்சதான் அதை பாக்குறோம். நாங்க நினைச்சது எவ்வளவு தூரம் உங்களுக்கு தொற்றுக்குன்னு ஒரு சந்தேகம் இருக்கும். பட் இருந்தாலும் இது எப்பயாவது ஒரு அமையிற ஒரு வாய்ப்பு, ஒரு நடிகரை அதை பயன்படுத்திக்கணும்னு தோணும்ல, அது தொழில இருக்கிற ஒரு ஃபிளேவர் தானே. அதனால அதுதான் ஆசை முக்கியமான காரணம்.
ஒரு கருத்தல் என்னன்னா, மௌன படம் எடுத்துட்டு சாங் எதுக்கு வந்துட்டு வரிகளோடு வைக்கணும் அப்படின்னு ஒரு
சார் வியாபாரம்னு ஒண்ணு இருக்கு சார், எல்லாருக்கும் போய் சேரணும். ரகுமான் சார் இருக்காரு. இது மாதிரி இது ஒரு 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 இது என்னுடைய முடிவு இல்லை, என் இயக்குனருடைய முடிவு. நான் அது பெருசா வரவேற்றேன். ஏன்னா இது படம் வந்திருக்குன்னு பாட்டு நல்லா இருந்துச்சுன்னா நிறைய பேர் போய் சேரும். இப்போ நான் 4-5 பாட்டு அதில் ஹிட்டா இருக்கு, பாக்குறாங்க, அதன் மூலமா ஒரு மக்கள் பார்க்க வராங்களா, அது ரொம்ப முக்கியம் தானே, இருக்கட்டும். அப்புறம் முக்கியமா எப்படின்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு அமைதியாக இருந்தாலும் அதுல ஒரு நம்ம எல்லாருக்குள்ளேயும் மைண்ட் ஒரு ரிதம் இருக்கும், ஒரு மியூசிக் இருக்கும். ராஜா சார் கூட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், படத்துல அமைதி சைலன்ஸ் வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட் ஸ்கோர் சொல்லுவாங்க நினைக்கிறேன். பாலுமந்தா சார் பேசி நான் கேட்டேன். ஸோ அந்த மாதிரி அது எல்லார் மனசுலயும் இசையில இருக்கிறதா, இசை இருக்கிறது எல்லார் மனசுலயும் சாதாரணமான விஷயம் தான் அப்படின்னு நான் பண்ணி பார்க்கிறேன்.
படத்தோட அருமையை வந்து ரொம்ப சுருக்கமா கதையை சொல்லல, பணம் தான் முக்கியம் அப்படின்னு.
உண்மைதானே சார். பணம் எப்பயுமே வந்து சத்தமா பேசும். உங்க சத்தத்தை மற்றவங்களுக்கு கேட்க வைக்கும், உறுதுணையா நிற்கும். ஸோ
உங்களோட பண கஷ்டங்கள்லாம் ஏதாவது நினைவு வருதா சார்?
சார் நம்ம எல்லாருக்குமே அது இருக்கும்னு நினைக்கிறேன் சார். நடிக்கும்போது அஃப்கோர்ஸ் இருந்திருக்கும். ஏன்னா பசிக்கும் போது கையில காசு இல்லாம இருக்கிறதெல்லாம் கண்டிப்பா எல்லாம் கடந்து வந்த எல்லாருக்குமே அது ஞாபகத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். பட் இந்த கதை வந்து எனக்கு கன்வின்ஸ் பண்ணிச்சு. ஸோ அதுதான்
சார், பொதுவா கமல்ஹாசன் ஆல்ரெடி இந்த படம் நடிச்சாரு, ஒரு ஊமை படம்
பொதுவா
புஷ்ப அதான் பேசும் படம் கமல் சார்
பேசப்படும் படம் நடிச்சாரு. இந்த காலகட்டத்துக்கு இந்த மாதிரி படம் எடுக்கிறது தேவையா?
தேவையா தேவையில்லைங்கிற முடிவு பண்ண முடியாது சார். ஒருத்தர் எழுதினாரு, ஒரு நடிகர் ஓகே சொல்றாரு, ஒரு இசையமைப்பாளர் ஓகே சொல்றாரு, ஒரு தயாரிப்பாளர் வராரு, அதெல்லாம் சேர்ந்து நம்புறோம். எல்லா படங்களும் இப்படிதான், எந்த படமும் ஓடுமான்னு தெரிஞ்செல்லாம் எடுக்கிறது. இந்த கதை ஓடும், மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சா எல்லா படத்தையும் முயற்சி தான் பண்றோம். அதுல சில படங்கள் வெற்றி அடையுது, சில படங்கள் தோல்வி அடையுது. பட் இன்டென்ஷன் வந்து ஒண்ணுதான்.
சார்
இது இந்த காலம் அந்த காலம் அப்படிலாம் உண்மை இல்லை சார்.
சார்
நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிறதா சார். முடிச்சிடறேன். நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிறதா அது. வேறு வேறு விதமான படங்கள் வரும்போது அது சுவாரஸ்யமா இருந்தா பார்க்க போறீங்க. நான் எப்பவுமே நம்புவேன், ஒரு படம் வித்தியாசமா இருக்கிறனால கூட மக்கள் வந்து பார்க்கறது. அந்த படம் அந்த நேரத்தை செலவழிச்சு அந்த காசு செலவழிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு அது சுவாரஸ்யமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா பார்ப்பாங்க. அதுதான் முயற்சி, வேற ஒண்ணும் இல்லை சார்.
சார், இந்த படம் அற்புதமான படம். இந்த டைலாக்கு இருந்துதான் இன்னும் ரொம்ப அழகா, இன்னும் சூப்பர் ஹிட்டா இருக்குன்னு ஃபீல் பண்றேன்.
அதுல நீங்க அந்த ஃபீல் பண்ணீங்களா சார்?
முதல்ல ரொம்ப நன்றி. இல்லை சார், நான் அதை ஃபீல் பண்ணவே இல்லை சார். இல்லை, நான் ஏன்னா அவர் இப்படிதான் கொண்டு வந்தார். அவருக்கு அது மேலே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை பார்த்தேன், எனக்கு பிடிச்சிட்டு வந்தார்.
பெருமையான
ஸோ அதனால எனக்கு வாய்ப்பு வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் இது ஒரு முயற்சி தானே, அந்த முயற்சி எடுத்து பார்ப்பேன் தோணுச்சு.
ஆனா இன்னும் டைலாக் இருந்தா இன்னும் சூப்பரா
விஜய் சேதுபதினா வந்து ஃபைட் எல்லாம் அவங்க ரசிகர்கள் எதிர்பார்ப்பாங்க. இந்த படத்துல ஃபைட்லாம் கொஞ்சம் கம்மியா இல்ல, எப்படி வந்து உங்க ரசிகர் ஏற்றுப்பாங்க?
அப்படி எனக்கு அப்படி ஒரு ஃபார்ம் இருக்கான்னு எனக்கு தெரியல சார். நான் ஃபைட் பண்றது விரும்புவேன் சார் நான். ஆனால் அதுக்காக என் விருப்பத்துக்கெல்லாம் கதையில் வைக்க முடியாது சார். அந்த கதை அதை டிமாண்ட் பண்ணணும், அது டிமாண்ட் பண்ணதான் பொருந்தும். அது இல்லாட்டி ஒரு ஃபைட் வச்சாலுமே வந்து பொருந்தாது சார். எப்பவுமே நம்புவாங்க. ஒரு கதை என்ன பண்ண சொன்னாலும் அந்த கதைக்குள்ள தேவை இருந்துச்சுன்னா நீங்க பண்ணீங்கன்னா மக்கள் ரசிப்பாங்க. அந்த தேவையில்லாத போது நீங்க எவ்வளவு சிறப்பான விஷயத்த பண்ணாலும் அது லேகு தான், அது போர் தான். ஸோ கதையில அதுக்கான சந்தர்ப்பம் இருக்கணும். இந்த கதை அதை எதிர்பார்க்கல, தேவைப்படும்.
ரசிகர் ஏற்றுப்பாங்க.
ரசிகரை சார்ந்து இல்லை இது. படம் பார்க்குற ரசிகர்களுக்கு ஒரு படம் பார்க்கும்போது தயார்படுத்துற மூடு தான். இப்போ அந்த படத்துல விளம்பரமோ பாடல்களோ இல்லை ட்ரெய்லரோ போஸ்டரோ உங்களுக்கு அந்த மாதிரி வைப்பை கிரியேட் பண்ணாத போது அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு ஐடியா வரும்ல, இந்த படம் இப்படிப்பட்ட படமா இருக்கும். அது அப்புறம் தான் அது அது அதுக்குண்டான வேலையை அது செஞ்சா போதும் சார்.
சார், ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு மெனக்கடல்கள் இருக்கும்.
இந்த படம்
இந்த படத்துக்கு குறிப்பா எந்த மாதிரி இருக்கு?
இந்த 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 சைலண்டா இருக்கிறத ஒவ்வொரு நாளும் செட்டுக்கு போனா இது சைலண்டா இருக்கிறது எப்படி புரியும், எப்படி போய் சேரும் கேள்வியோட இருக்கும். பட் அது புரியும் கேள்வி, அதை தாண்டி போர் அடிக்காம இருக்குமா ஜனங்களுக்கு அப்படிங்கிறதா பெரிய அந்த பயத்திலே இருக்கும். அது படம் பார்த்து முடிச்சு ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அது இருக்கும். நாங்கள் முடிச்சுட்டு சுற்றி எங்கள் சர்க்கிளில் எல்லாரும் போட்டு காமிச்சு ப்ரொடக்ஷன்லாம் பார்த்து எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓரளவு நிம்மதியாக இருந்துச்சு.
இந்த படம் வந்து சார், இந்த படம் அற்புதமா இருக்கு. இந்த படம் வந்து நிறைய சின்ன படங்களே வந்து அவார்டுக்கு அனுப்பிட்டாங்க.
நன்றி.
இந்த படத்தை வந்து நீங்க நிறைய ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பியிருந்தா நிறைய அவார்டுகள் வாங்கியிருக்கோம்.
ஏதோ ஒரு
இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு தேசிய அவார்டு வந்து இந்த படத்து மூலியமா எதிர்பார்க்கலாம்.
Goa film festival போச்சுன்னு நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு தெரியல. அது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் டிசைட் பண்ணுவாங்க, நமக்கு தெரியல.
வருஷத்துக்கு இந்த படம் உங்களுக்கு தேசிய அவார்டு வாங்கி கொடுக்கணும்னு நாங்க நம்புறோம்.
சார், அரவிந்த் சாமியோட
ரொம்ப நன்றி சார், மிக்க நன்றி. அவர் ஒரு தங்கமான மனுஷன். ஷூட்டிங்ல காரக்குழம்புலாம் சமைச்சு போட்டாரு. எனக்கு அவருக்கு ஒரு ரொம்ப அழகான ஒரு நட்பு இருக்கு. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அந்த படம் அந்த கேரக்டருக்கு முதல்ல யாரோ பேசினாரு ஹிந்தியில. அப்புறம் கடைசியில் அரவிந்த் சாமி சார் சொல்லும்போது எனக்குமே அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு நல்லா தெரிஞ்ச மனுஷன். அந்த பெரிய செட்டு அந்த வீட்டுக்குள்ள நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு முறை ஷார்ட் முடிச்சுட்டு சைலண்ட் ஃபிலிம் தான், ஆனால் நாங்கள் நிறைய ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தோம். ஸோ நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அவரோட இருந்தது.
What are the challenges of shooting for a title?
Just அதை அந்த சீனை கம்யூனிகேட் பண்றது, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அச்சீவ் பண்ணுறதுங்கிறதே ஒரு, ஏன்னா ஒரு வழக்கமாக ஒரு சீன் அடிக்கும் போது ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா ஏதாவது டயலாக் போட்டு ஃபில்அப் பண்ணிக்கலாமான்னு தோணும். ஏதாவது சம்டைம்ஸ் சீனை படிப்போம், படிச்சு ஏதாவது மிஸ் ஆகிற மாதிரி இருக்கும், நம்ம எதையாவது பண்ணிக்கலாம். பட் இங்கே டயலாக் போட்டு ஃபில்அப் பண்ண முடியாது. அப்போ அது மிஸ் ஆகுறதுன்னு தெரிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி, ஏதாவது ஒரு ஆக்ஷனில் ஏதாவது ஒன்று பண்ணணும். ஸோ அதனால முன்னாடி வார்த்தைகளை தேடுவோம். இந்த முறை வந்து என்ன ஏதாவது ஒரு அசைவுகள் மூலமாக சரி பண்ண முடியுமான்னு பார்க்கறதா இருக்கு.
ரிஹர்சல்ஸ் பண்ணீங்களா?
ஆமாம், நாங்கள் எப்பவுமே செட்டுக்கு போய் ரிஹர்சல் பார்த்துட்டு, ஏன்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் ரிஹர்சல் பார்க்கல, செட்டில் போய் ரிஹர்சல்லாம் பார்த்து முடிச்சு தான் போவோம். ஏன்னா அது முதல்ல எங்கள் எல்லாருக்கும் சரின்னு படணும், எனக்கு டைரக்டருக்கு நடிகர்களுக்கெல்லாம் சரின்னு படணும்.
சார் படம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
சவுத்ல இருந்து
கையில என்ன சார் காயம்?
சார் இது ஒன்றும் இல்லை சார், இந்த ஃபைட் சீக்வன்ஸில் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு சார். ஒரு 8 வாரத்துக்கு சுற்றி வைக்க சொன்னாங்க சார், வேற ஒன்றும் இல்லை சார்.
என்ன பண்றது சார்? என்ன பண்றது
இது இந்த பத்தான ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கேன் சார், பாலாஜி தல்னர் படம்.
இந்த மைம் சம்பந்தமா தியேட்டர் ஆர்டிஸ்ட் யாருன்னா உங்களுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் ஏதாவது ரெஃபரன்ஸ்
சவுத்ல இருந்து பாத்தீங்கன்னா
இல்லை சார், அப்பல இல்லை இல்லை சார், ஏன்னா மைம் இல்லை சார், இது மைம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
எடுத்தீங்களா? அந்த மாதிரி ஏதாவது ரெஃபரன்ஸ்?
மைம் இல்லை, அது பேசுறதுக்கான தேவை இல்லாமல் இருக்கணும். இதை அப்படிதான் பார்க்குறேன் நான்.
சார், சவுத் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா மாற்று மொழியில், அதாவது தமிழை தவிர்த்து மற்ற மொழியில இருக்க முன்னணியில இருக்கக்கூடிய கதாநாயகர்கள் பாத்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ஹாலிவுட் பாலிவுட் போய் நடிக்கிறாங்க. பட் தமிழ்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப சமீப காலமா அவங்க வந்து போது நம்ம தனுஷ் போயிட்டு இருந்தா அடுத்தது நீங்க இப்போ அந்த எலிவேஷன் எப்படி பாக்குறீங்க? இப்போ இருக்கிறது வந்து நீங்க மெரி கிறிஸ்மஸ் எல்லாமே பண்ணீங்க சார், ரொம்ப கொஞ்சம் உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த எலிவேஷன் பாருங்க?
அங்கே போனாலும் இந்த கேள்வி கேட்குறாங்க சார், அந்த இண்டஸ்ட்ரிக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்கு என்ன வித்தியாசம் கேட்குறீங்க
இல்ல வித்தியாசம் கேட்கல சார். ஒரு சவுத்ல இருந்து ஒரு நார்த்
சார்? வேற நமக்கு தெரியாத மொழி இருக்கிற ஊருக்கு போய் வேலை செய்யும் போது சார், நம்ம அதை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு அந்த கல்ச்சரை புரிஞ்சு பெர்ஃபார்ம் பண்றது ஒரு இன்னும் நம்ம கம்ஃபர்ட் ஜோன் உடைக்கிறோம்ல சார், அது நமக்கான ஃப்ரீடம் சார். நம்மளோட பயத்தெல்லாம் உடைக்கிறோம், கம்ஃபர்ட் ஜோன் உடைக்கிறோம், புதிய இடத்துக்கு போறோம், புதிய மனிதர்களை பார்க்குறோம், புதிய மொழியை கேட்குறோம், அந்த பாடல்கள் கேட்குறோம், அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். இது வந்து நமக்குள்ள ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட் சார். அவ்வளவுதான் சார், நான் அப்படிதான் பாக்குறேன். அது ஒரு நான் எந்த உலகத்துல எந்த மொழியில நடிச்சாலும் எல்லா இடத்துலயும் கதை தான் சொல்றோம். அந்த கதை ஏதாவது ஒரு எமோஷன் இருக்கு, அது ஏதோ ஒரு வகையில அது காதலோ இல்லை அம்மா அப்பாவோ இல்லை நண்பர்களோ இல்லை நாடை பத்தியோ இல்லை குழந்தைய பத்தியோ ஏதோ ஒரு எமோஷன்ஸ் தான் பேசுறோம், கதைகள் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம். அது வேறு ஒரு மொழிகளோட முகங்களோட சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா. மற்றபடி அனுபவம் ஒண்ணுதான். சீனை அப்ரோச் பண்றது நமக்கு கம்ஃபர்ட்டை உடைக்கும் போது நமக்குள்ள ஒரு பெரிய சுதந்திரம் ஒண்ணு கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பயம் விலகுதுன்னு நான் நம்புறேன்.
இந்த நெகட்டிவ் ரோல் எல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க, அப்புறம்
இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் சார்
எனக்கு அதான் தெரியல.
செகண்ட் ஹீரோ எல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க.
இந்த படம் இப்ப இந்த ஷோ போட்ட வரைக்கும் எனக்கு தெரியாது. கடைசி விதத்துல வந்தேன்.
செகண்ட் ஹீரோ எல்லாம் பண்ண மாட்டேன், மேக்ஸிமம் கதை கேட்டு தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க.
யாரு என்ன செகண்ட் இது புரியல.
டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் பண்ண மாட்டேன்
டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் தான் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த படமும் வந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் பண்ணலாம் தெரியுது.
அப்ப டைரக்டர் என்ன ஏமாத்துருக்கா சார், நான் தான் ஹீரோ சொல்லி கூட்டு போனா சார், எனக்கு தெரியாது சார் அது.
சார், லாங்குவேஜ் ஹிந்தி தெரியாத ஒரு லாங்குவேஜ்ல வந்து டெக்னீஷியன் ஒர்க் பண்ணும்போது எப்படி ஹிந்தி எப்படி கத்துட்டீங்களா?
எனக்கு இல்லை, நான் துபாயில இருந்தேன். இது பழைய கேள்வி. எனக்கு துபாயில இருந்தாலும் ஹிந்தி எனக்கு பேச தெரியும். ஏற்கனவே மேரி கிறிஸ்மஸ் அப்பெல்லாம் வந்தபோது கேட்டாங்க சார். நான் துபாயில ஒரு 3 வருஷம் இருந்தேன் இல்லையா, எனக்கு அதனால கொஞ்சம் சுலபமா இருக்கும்.
சார். வில்லனா நடிச்சிட்டீங்க, திருநங்கையா நடிச்சிட்டீங்க, இப்ப மௌன படம் நடிச்சிட்டீங்க, இன்னும் பாக்கி என்ன இருக்கு?
டயலாக்லாம்
உங்க கேரக்டர் பண்ணலான்னு இருக்கேன் சார்.
எல்லாத்துக்கும் ஏதாவது இடக்கு முடக்க கேள்வி கேட்கலாம்னு தோணுச்சு சார். அதனால கேட்டு பண்ண போகிறேன் சார்.
சார், ட்ரெயின் எப்போ வருது சார்? அடுத்தது நம்ம பூரி ஜெகநாத் படம் எப்போ வருது?
சார் சார் எனக்கு தெரியல சார், இப்போ அதை பற்றி பேச வேணாம் சார்.
ட்ரெயின் படம் எப்போ வருது
அதனால அது தான் சார் தான் சொன்னது.
சார், போன வாரம் வந்து ஆஸ்கார் படத்துல வந்து உங்களை பத்தி எதிர்கட்சி 2050 எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காங்க.
எதுல சார்
ஆஸ்கார் 2ல விஜய் சேதுபதி.
அப்படி சொல்லிருக்காங்க சார்?
ஆமா, விஜய் சேதுபதி எதிர்கட்சி தலைவரா.
இப்போ இந்த கேள்வி என்னன்னா மெல்ல டைவர்ட் பண்ணி வேற எங்கேயோ போகுது சார். நம்ம இதோட முடிச்சுக்கலாம் சார். அவர்களுக்கு ஏதோ ஒரு ஆசை இப்பெல்லாம் இருந்துட்டு போட்டோம் சார், ஏதோ நினச்சி வச்சிருக்காங்க சார். நமக்கு அதெல்லாம் சம்மந்தம் இல்லை
நல்லா
கடைசி எப்போ
சார்.
இருக்கு.
ஹாலிவுட் போறீங்க சார்?
என்ன சார்?
ஹாலிவுட்
சார் எப்போ கூப்பிட்டாலும் நான் போவேன் சார், அவங்க கூப்பிடல சார்.
எந்த படத்துல இல்லாத
எத்தனை
சார் சார் மியூசிக் எந்த அளவுக்கு ப்ளே பண்ணிருக்கீங்க?
அளவுக்கு இந்த படத்துல டான்ஸ் ஆடி இருக்கீங்க, அது எப்படி?
அதுவா சார்? அது ரிஹர்சல் பார்த்தேன் சார் நான்.
சூப்பர்
சார்.
ஒரு ஒரு ஒரு
அது மாதிரி காந்தி டாக்ஸிங்கிறதுனால தான் அவ்வளோ ஃபாரின் ஆளுங்க போட்டு இந்த பில்டிங்கை கொடுக்குறாங்களோ ஃபீலிங்கா இருந்தது.
என்ன சார்?
காந்தி டாக்ஸிங்கிறதுனால தான்
நீங்க ஒவ்வொரு முறையும் கேள்வியில மட்டும் ரொம்ப வித்தியாசத்தை வச்சிருக்கீங்க சார். அது எப்படின்னு தெரியல. காந்தி டாக்குங்கனால ஃபாரின் சரகா ஊத்தி வீட்டை கொடுத்துறாங்க, இதான சார் உங்க சந்தேகம்? மேபி டேரக்டர் கூட யோசிச்சிருக்க மாட்டா சார்.
இல்ல, அந்த சீன் எனக்கு மனசு பதறிடுச்சு.
இது
ஏதாவது ஒரு ரெண்டு பாட்டில் நீங்க இந்த பால் புட்டியெல்லாம் எடுத்து வந்தீங்கல்ல, ஒரு ரெண்டு பாட்டிலையும் வெளியில எடுத்து வந்துருக்கலாமேன்ற.
பரவாயில்ல, எத்தனை பாட்டில் இருக்கு சார் உங்களுக்கு.
சார். மௌன படம் சார், மௌன படம்னால ரகுமான் சாரோட மியூசிக் வந்து நிறைய தான்
நன்றி சார். இல்ல ஒரு சார் ரொம்ப பிரமாதம் சார். ரகுமா ஐயோ சாரை பத்தி சார்.
சாரை பார்த்து பேசுறீங்க.
இப்போ ஆமா சார், இப்போ மும்பையில் போயிருந்தேன் சார். ப்ரொமோஷன்ஸ் போயிருந்த போது ஸ்டேஜில் அங்கே ஜியோ மாலில் வந்து ஸ்டேஜில் வந்து அவர் ஒரு 6-7 சீனை சூஸ் பண்ணி அதுக்கு லைவாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் பெர்ஃபார்ம் பண்ணாங்க சார். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த படத்துக்காக ரகுமான் சார் மெனக்கெட்டதாக இருக்கட்டும், ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்ததாக இருக்கட்டும், பாடல்கள் கொடுத்ததா இருக்கட்டும், இந்த படத்துக்கு அவர் கொடுத்த சப்போர்ட் வந்து அளப்பரியது. அது வந்து ரொம்ப பெருசு. இந்த படத்துல ஆக்சுவலாக சொல்ல போனால் எங்கள் எல்லாரும் நாங்கெல்லாம் பார்த்த வேலை ஒரு 5% தான். ரகுமான் சார் பார்த்த வேலை 95%. அவரோட ஒர்க் வந்து அவ்வளோ பிரமாதம்.
சார், கமல் சார் பார்க்க சொன்ன பேசும் படம்.
இது என் ப்ரொடக்ஷன் சார் சார் நான் எதுவுமே டிசைட் பண்ணுறது சார், இதுவுமே எனக்கு தெரியாது சார். கடைசி சொன்னாங்க சார், சொன்னா சார், அதனால வந்துட்டேன் சார் நான். சரிங்களா சார்? நன்றி, எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி.